Okay sir.
அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் சொல்லாம புரிஞ்சுக்கணும். புதன் சுக்கிரன் இதெல்லாம் வரும்போது அந்த கொஞ்ச வயசுலயே ராகு திசையிலே எல்லா வீரியத்தையும் இழந்திருப்பார், எல்லா சுகத்தையும் அனுபவிச்சிருப்பார். முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் குரு திசையில போய் பொண்ணு தேடி என்ன பண்ண, அந்த புள்ள பாவம். எப்படி ஃப்ரெஷ்ஷா கிடைக்கக்கூடிய பொண்ணு வந்து பாவம். அந்த பிள்ளைய ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்க பொண்ணை போய் கல்யாணம் பண்ணி அந்த பிள்ளைக்கு மலடிங்கிற பேர் வாங்கி கொடுக்கறத விட இருந்தாலும் சும்மா இருக்கிறது பெற்று. உண்மைதானே?
ஆமாங்க சார்.
அதெல்லாம் பார்க்கணும். திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஒருத்தன் எப்படிப்பட்டவன், வீரிய குறைபாடு உள்ளவனா, ஆண்மை உள்ளவனா, ஒரு குழந்தை பெற்றுக்கிற தகுதி உள்ளவனா, தீர்க்காயில் உள்ளவனா, எப்படி தீர்க்காயில் உள்ளவனா, இதெல்லாம் பார்த்துட்டு முடிவு பண்ணணும். முடிவு பண்ணணும். இல்ல ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துடக்கூடாது. திருமண பொருத்தம் பார்க்கும்போது பொண்ணு சீக்கிரமா இருந்தா இறந்துட்டு போகுது, தப்பு கிடையாது. சரியா? கல்யாணம் முடிச்சு 10-15 வருஷத்துல பொண்ணு இறந்து போகுதுன்னா பரவாயில்ல. ஆனா பையன் இறந்து போயிடக்கூடாது. அந்த பொண்ணுக்கு விதவை கோலம்னு ஒண்ணு கிடைச்சிடும். விதவை கோலம்னு ஒண்ணு கிடைச்சிடும். அது பாவம். அந்த பொண்ணுக்கு குழந்தை வைக்கணும்னா மலடிங்கிற பேர் வந்துடும். அதெல்லாம் பாவம். பொம்பளை பிள்ளை வாயில வந்து விழுகக்கூடாது. என்ன ஜோசியக்காரங்க ஜோசியம் பார்த்தாங்க, பொருத்தம் பார்க்கும்போது ஆயிலும் இல்லாம குழந்தையும் இல்லாம என்னத்தையும் பேரு கல்யாணம் பண்ணி என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணும், வேற ஒரு தொடர்புல போயிடும். உண்மைதானே?
ஆமாங்க சார்.
இளமையில அந்த பொண்ணுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கலன்னா அந்த பொண்ணை தப்பான பாதைக்கு தானே போயிடும். அல்லது வேற யாருக்காவது குழந்தை வந்துக்கிட்டு உன் வாரிசு தரடான்னு சொல்லிட்டு போயிடும். அப்படி பெண்கள் ஜாதகம் அமைஞ்சா அப்படி அமைஞ்சது தானே, அவ்வளவுதான். அப்படி போயிடும். இப்படியெல்லாம் தடமாறக்கூடிய அமைப்புகள் ஜாதகங்கள் உலகத்துல இருக்கத்தான் செய்யுது, நடக்கத்தான் செய்யுது. அதனால பார்க்கும்போது எல்லாம் பார்க்கும். சரி, வேற ஏதாவது கேட்கணுமா கேளுங்க. இனி அடுத்ததாக போகணுமா போகணும்.
இப்ப இந்த பையனுக்கு அப்படிப்பட்ட பொண்ணு அமையுமாங்க சார்?
எப்படிப்பட்ட பொண்ணு அமையுமா?
அதாவது அந்த 2வது திருமணம் மாரி அமையுமா? இல்ல ஃப்ரெஷ்ஷா அமையுமாங்க சார்?
ஃப்ரெஷ்ஷா அமையாது.
ஃப்ரெஷ்ஷா அமையாது, ரெண்டாவது தான் அமையும்.
Okay.
அதான் சொல்லிட்டாரு.
ரெண்டாவதா இவர் இன்னும் பொறுமையா குரு புத்தி முடிஞ்சு சனி புத்தி முடிஞ்சு புதன் புத்தி வந்து வெறுப்பாகி சரி என்னத்தையும் ஒண்ணு முடிப்போம்டா அப்படின்னு முடிப்பார்.
சனி இல்ல புதன் புத்தியில.
Okay, thank you.
அதான் முடியும்.
Okay sir, thank you.
யார் பேசுறீங்க? யாரோ பேசுறாங்க, யாரும் பேச புரியல.
ஆனா நல்ல ஒரு
பாவகர்த்தாரி யோகம் பத்தி கொஞ்சம் குறிப்பிடலாம்.
பாவகர்த்தாரி யோகம்னா ஒரு கிரகத்துக்கு முன்னாடி பாவகிரகமும் பின்னாடி பாவகிரகமும் இருந்தா பாவகர்த்தாரி யோகம்.
அப்படி இருக்கும்போது இந்த கிரகத்துடைய அந்த உயிர்காரத்துவத்தை எல்லாம் பாதிச்சுக்கிட்டே இருக்கும். பொருள் காரத்துவத்தை பாதிக்காது. பொருள் காரத்துவம்னா என்ன? சூரியன்னா ப்ரமோஷன், அரசு வேலை, அதை பாதிக்காது. புதன்னா காதல், காதல்ங்கிறது உயிர்காரத்துவம், அதை பாதிக்கும். சுக்கிரன்னா மனைவி, அதை பாதிக்கும். சூரியன்னா தந்தை, தந்தையை பாதிக்கும். ஆனா ப்ரமோஷனையோ அரசு வேலையோ பாதிக்காது. புதன்னா கல்வி, கல்வியை பாதிக்காது. சுக்கிரனா வீடு வாசல் இல்லையா, அதையெல்லாம் பாதிக்காது. புரிஞ்சிச்சா? பொருட்காரத்துவத்தை பாதிக்காது, உயிர்காரத்துவத்தை பாதிக்கும். இதே தான் ராகு கேதுக்கு மையப்புள்ளியா இருந்தாலும் இதே மாதிரி உயிர்காரத்துவத்தை பாதிக்கும், பொருள் காரத்துவத்தை பாதிக்காது. அப்ப எந்த ஒரு பாவகிரகங்களாக இருந்தாலும் பொருள் காரத்துவத்தை பாதிப்பதில்லை.
அதாவது சார், அந்த அந்த ஜாதகத்துல வந்து நீங்க ஒரு விதவை பெண்ணோ இல்ல வந்து டிவோர்ஸ் பெண்ணோ கிடைக்கும்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. ஒரு ஃப்ரெஷ்ஷான பெண் கிடைக்காதுன்னு நீங்க சொல்றீங்க. இதே இது வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல வந்து ஒரு விதவை பெண்ணோ இல்ல வந்து ஒரு குழந்தை இருக்கிற பெண்ணோ கிடைக்காம டிவோர்ஸ் இல்ல பர்சன் இல்லாம ஆல்ரெடி அந்த பெண் வந்து ஒரு ஒரு ஆல்ரெடி வந்து கற்பையில இருந்த ஒரு பெண்ணோ அந்த மாதிரி ஒரு குழந்தை இல்லாம அப்படி வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
சார் இங்கே இவருக்கா?
ஆ.
அப்படி இல்லை. இங்க நம்ம செவ்வாய் எதுக்காக எடுத்தோம் தெரியுமா? இந்த மாங்கல்யம் சொல்லக்கூடிய கயிறுக்காக.
சரி சார்.
அதை புரிஞ்சுக்கணும். கற்பில் வந்தவளோ தாய்மை அடைஞ்சவளோ குழந்தை பெற்றுக்கிட்டவளோ அதெல்லாம் அப்புறம். செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தாலே உனக்கு ஃப்ரெஷ்ஷான பெண் கிடைக்காது அப்படின்னு அர்த்தம்.
ம். Okay okay sir.
ஓகேவா? அந்த ஒரே வார்த்தையில ஆன்சர் கிடைச்சு. செவ்வாய் பாதிக்கப்பட்டாலே உனக்கு ஃப்ரெஷ்ஷான பெண் கிடைக்காது அப்படின்னு அர்த்தம் ஒரு ஜாதகத்துல. அதுலயும் இந்த ஜாதகத்துக்கு குடும்பஸ்தானாதிபதியா வந்துட்டு சொல்லவே வேண்டாம், சொல்லவே வேண்டாம்.
அவங்க
குடும்பஸ்தானாதிபதியா வந்துட்டா பிறப்பு லக்னத்துக்கு. சொல்லுங்க சார்.
Okay sir.
மாங்கல்யம்ங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக ஒரு வகுத்து வச்சுக்கிட்ட ஒரு கோட்பாடு, ஒரு விதி மாதிரி. இதை தாண்டி ஒழுக்கமா தான் வாழணும், ஒழுக்கம் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கறக்காக மாங்கல்யம்னு ஒண்ணு உருவாக்கி மங்களகாரகன்னு ஒண்ணு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் கோள்கள்லயே கடைசியா உருவான கோள் அப்படின்னு கேட்டா செவ்வாய் தான். சரியா? கோள்கள்லயே கடைசியாக உருவான கோள் அப்படின்னு செவ்வான்னு சொல்லி நம்ம புராணம் சொல்லுது. வானவியல் எப்படி சொல்லுதுன்னு எனக்கு தெரியாது. நான் படிச்ச புராண கதைகள் மூலியமா தான் ஜோதிடத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காகவே நம்ம சேனல்ல ஒரு 6 வீடியோக்கள் தனியா கிரகங்களின் புராண வரலாறுனே வச்சிருக்கிறேன். டைட்டில் வச்சு 6 வீடியோ மட்டும் தனியா வச்சிருக்கிறேன். புதன் ஏன் அலிக்கரகமானார், கேது ஏன் அலிக்கரகமானார், சரியா? சந்திரன் ஏன் வந்து பிறர் மனை நோக்கத்துல கொடுத்தாரு? இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கதை வச்சு ஒரு 6 வீடியோ தனியா வச்சிருக்கு.
ஆமாங்க சார். அது பார்த்தோங்க சார். இப்போ புராணங்கள் அப்படின்றது மகாபாரதம் இது மாதிரி சொல்றீங்களா சார்? ராமாயணம், மகாபாரதம் இது மாதிரி சொல்றீங்களா? இல்ல வேற எதுக்கும் அதுக்கும் தனியா இது சொல்றீங்களா சார்?
இல்ல சார், ராமாயணம் மகாபாரதம் கிடையவே கிடையாது. அதுல அப்படி சொல்லுவாங்க.
சரிங்க சார்.
இந்த கிரகங்கள் உருவான வரலாறு, இந்த கிரகங்களுக்கு ஏன் இந்த மாதிரி புதனுக்கு ஏன் அலிக்கிரகம்ங்கிற ஒரு பேர் வந்தது, புதனுக்கு ஏன் கல்விக்கு காரகன் பேர் வந்தது இல்லையா, புதனுக்கு ஏன் வித்யாகாரகன் பேர் வந்தது,
சரிங்க. ஆமாங்க சார். அதுதான்.
புதனுக்கு ஏன் அழித்தன்மை வந்தது. சனி அதே மாதிரி அலிக்கிரகம் தான். ஆனா சனிக்கு ஏன் ஆயுள்காரகன் பேர் வந்தது? கேதுக்கு அவர் ஒரு அழித்தன்மை தான், அவருக்கு ஏன் மோட்சக்காரகன் பேர் வந்தது அப்படிங்கிறத ஒரு விளக்கம் கொடுத்திருப்பேன், புராண ரீதியா விளக்கம் கொடுத்திருப்பேன். புராணமும் என்னது ஜோதிடமும் வேற வேற இல்லை சார். நம்ம முன்னோர்கள் ஒரு கதையின் வாயிலாக கொண்டு போய் மக்களுக்கு எளிமையாக கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் ஜோதிடத்துல இந்த புராண கதைகளை நமக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ஆமாங்க சார்.
அதனால நம்ம மக்கள் வந்து இப்ப படிக்கிறவங்க என்ன பண்றாங்க, ஜோதிடம் படிக்கிறோம், விஞ்ஞானம் படிக்கிறோம், புராணம் படிக்க மாட்டோம். புராணம் படிக்க மாட்டோம். சொல்லி கொடுத்தாங்கப்பா, புதன் சனி கேதுனா அலிக்கிரகம், அவ்வளவுதான், அதுதான் தெரியும். அது ஏன் அலிக்கிரகம் ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. அதுல இருந்து யாராவது நாளைக்கு இருந்து நாளை நம்மகிட்ட கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம சேனல்ல தனிப்பட்ட முறையில
சரிங்க சார்.
அது தெரிஞ்சுக்கோ. அந்த மாதிரி செவ்வாய்க்கு மங்களக்காரகன் ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோ.
சரி.
அப்ப கோட்பாடு, ஒரு ஆண் ஒரு பெண்ணுடைய கழுத்துல கயிறு கட்டிட்டானா இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி, இவங்க ரெண்டு பேரும் ஒழுக்கம் கெட்டு போக கூடாதுன்னு ஒரு வரையறை வச்சிருக்காங்க. மாங்கல்ய கயிறு கட்டாத வரைக்கும் அவன் உன் மனைவியும் கிடையாது, நீ அவளுக்கு புருஷனும் கிடையாது. நீ யார் யார்கிட்டனாலும் போய்க்கலாம், யார்கிட்டனாலும் வந்துக்கலாம். ஒரு காலத்துல காந்தர்வ விவாகம் கேள்விப்பட்டிருக்கீங்க. மனசுக்கு மனசுக்கு பிடிச்சிட்டா சேர்ந்து வாழலாம். அப்புறம் அப்பதான் வந்து மஞ்சள் கயிறு கட்டுறதுலாம் இல்லை, கயிறு கட்டுறது இல்லை. இன்னைக்கு பெண்கள் மஞ்சள் கயிறே போடுறதில்ல பெரும்பாலும் இல்லையா? மஞ்சள் கயிறுடைய மகத்துவம் தெரியாம இருக்கிறாங்க. தாலி செயின்ல கோர்த்துக்கிறாங்க. இருக்கட்டும், தாலி செயின் நல்லாவே போட்டுக்குங்க, 1க்கு 5க்கு 10 பவுன் கிலோ போட்டுக்குங்க, வேணாம்னு சொல்லலாம். ஆனா மஞ்சக்கயிறுடைய மகிமை தெரியும். மஞ்சக்கயிறுல தாலி தொங்கணும், மஞ்சக்கயிறுல தாலி மட்டும் மாதிரி தொங்கணும். அது பிறகு நீங்க 10 பவுன்ல கூட போட்டுக்கோங்க. ஆனா அதான் உண்மை. அப்படி பண்ணா செய்யறதில்லை. நாகரிகம் வளர்ந்துருச்சு, ரைட், ஓகே. செயின்லயே வந்து தாலி கோர்த்துக்கிறாங்க, இருக்கட்டும். மஞ்சக்கயிறுடைய மருத்துவம் அதுதான் மஞ்சள். மஞ்சள்னா அந்த செவ்வாய் மங்களக்காரன். சரி, இது எதுக்காக சொல்ல வச்சு எங்கிட்ட போயிடுச்சு.
செவ்வாய் வந்து மங்களகாரகன் திருமணத்துக்கு.
இல்ல சார், கிரேன்
அப்ப செவ்வாய் சம்மந்தப்பட்டாதான் முறைப்படி திருமணம். செவ்வாய் சம்பந்தப்படலைன்னா முறையற்ற தாம்பத்தியம். சரியா? முறையற்ற தாம்பத்தியம், யார் யார் கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அது என்ன, அது மனுஷனே கிடையாது, அது மிருகத்துக்கு சமம். மிருகம்தான் வந்து எது எதோட உறவு வச்சுக்கிறதுன்னு தெரியாம போயிட்டு இருக்குது. நிறைய குட்டிகளை வத வதன்னு போட்டுட்டு இருக்கு. ஆனா மனுஷனுக்கு 6 அறிவு இருக்கு. 6 அறிவு இருக்கும்போது ஒழுக்கம் வேணுமில்ல. அப்ப ஒழுக்கத்தை கொண்டு வரணுங்கிறக்காகவே அந்த ஒழுக்கத்துக்கு காரகம்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாயை கொண்டு வந்து வச்சு, நேர்மையான கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாயை வச்சு, வீரிய காரகனாக வச்சு, மஞ்சள் கயிறுன்னு ஒண்ணு கொடுத்து, மங்கள காரகம்னு ஒண்ணு பேர் வச்சு மஞ்சள் கயிறு கட்டினதுக்கு அப்புறம் குடும்பம் நடத்தினா கணவன் மனைவி, அது முறையான தாம்பத்தியம். லவ் பண்ணும்போதே தப்பு தவறு தப்பு தண்டா பண்றது வைக்கிறது அப்படின்னு போறது வந்து அது வேற மாதிரி போயிடும். அது படிக்கும்போது பண்ணலாம், வேலைக்கு போற இடத்துல பண்ணலாம், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் ஒரு சில ஒரு வீட்டுகள்ல இப்படிலாம் நடக்குது. சரியா? கணவன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் மனைவி வேற பக்கம் தப்பு பண்றாங்க, அல்லது கணவன் வேலைக்கே போற இடத்துல மனைவிக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சரியா? மனைவிக்கு இந்தியாவில இருப்பாங்க, இவர் வெளி மாநிலத்திலேயே வெளிநாட்டிலேயே வேலை பார்ப்பாரு. இங்க மனைவிக்கு துரோகம் பண்றாரு, அங்க வேற ஒரு சில பெண்களோட உல்லாசமா இருந்துட்டு வர்றாரு. இதெல்லாம் தப்பு. அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோங்க, ஓப்பனா போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கிறோங்க. எந்த திசைக்கு 12 கதிபதி தொடர்பு வர்றாரோ அங்க தாம்பத்தியம் உண்டு.
சரிங்க சார்.
எந்த தசாநாதனுக்கு 12 கதிபதி தொடர்பு வர்றாரோ தாம்பத்தியம் உண்டு. அதுல எந்த புத்தி அப்படின்னா எந்த புத்திக்கு புத்திநாதனுக்கு 12ஆம் அதிபதி தொடர்பு வர்றாரோ அந்த புத்தியில கன்ஃபார்மா தாம்பத்தியம் நடத்தும். செவ்வாய் சம்பந்தப்படாத பட்சத்தில் கன்ஃபார்மா தாம்பத்தியம் நடக்கும். இதுக்குதான் ஒரு வீடியோவோட போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். புதன் திசை சுய புத்தி வேலை செய்யுமா? வேலை செய்யும். பார்க்க தெரியாத ஜோசியர் பார்த்தாருன்னா அது சுய திசையெல்லாம் வேலை செய்யாதுப்பா. இந்த திசையில கடைசி புத்தியில இருக்கிறானா அல்லது இந்த புத்திக்குள்ள போயிட்டானான்னு தெரியலப்பா, சுய திசை சுய புத்தி வேலை செய்யாதுப்பா. புதன் இங்க மகரத்தை உட்காந்துருந்தாரு. நாளைக்கு உங்களுக்கு விளக்க கொடுத்தேன், அந்த வீடியோ கூட குரூப்ல போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். சுய திசை சுய புத்தி வேலை செய்யும், அது பார்க்க தெரியணும். அப்போ புதன் திசை தான் நடந்துச்சு. சூரியனை கடந்து நின்னார். சூரியனை கடந்து நின்னா புதன். அப்ப படிப்பை முடிக்கிறாங்க. படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அது வந்து படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே இங்க மகரத்துல சுக்கிரன் சந்திர நட்சத்திரத்துல இருக்கிறார். சூரியனை கடந்து புதன் சூரிய நட்சத்திரத்திலே இருக்கிறாரு. அப்ப படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அடுத்து போய் தொட்டா சுக்கிரனை தான் சொல்றாரு. மகரத்துக்குள்ளேயே அம்போட்டு நகல் நிகழ்றதுக்குள்ள மகரத்துக்குள்ளேயே அதுக்கடுத்து போய் சுக்கிரனை தான் சொல்றாரு. அதே கட்டத்துக்குள்ள சுக்கிரன் சந்திர நட்சத்திரம் வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். சுக்கிரன் உணர்ச்சியை தூண்டுது, சந்திரனா மனசையும் உடம்பையும் கெடுக்குது. லவ் பண்ணும் படிக்கும் போதே லவ் வந்து தப்பு பண்ணிடுறாங்க. ஏன்னா புதன்னா காதல் கரகம், புதன்னா கல்விக்கு கரகம். அப்ப படிப்பும் கல்விதான், புதன் தான், காதலும் கல்விதான், புதன் தான். அப்புறம் சுக்கிரனை போய் சொல்லும்போது சுக்கிரன் உணர்ச்சியை தூண்டுறார். சுக்கிரன் வாங்கியிருக்கிறது சந்திர நட்சத்திரம், மனசையும் உடம்பையும் கெடுக்குது. அப்ப மனசாலையும் உடம்பாலையும் கெட்டு போகும். அது பெண் ஜாதகம். அடுத்து போனா குருவை சொல்றார். குருனா தாம்பத்தியம் வருது இல்ல, அப்ப தாம்பத்தியம் நடத்திடுது. காலபுருஷனுக்கு பாண்டு கதிபதி குரு, இந்த மகரத்துக்கு பாண்டு கதிபதியும் குரு. எப்படி மேட்ச் ஆகுது பாத்தீங்களா? காலபுருஷனுக்கு பாண்டு கதிபதி குரு, இந்த மகரத்துக்கு பாண்டு கதிபதியும் குரு. உடல் உறவு நடந்துருது, தப்பு நடந்துருது. குருனா புத்திரக்காரங்கல்ல, குருவும் இங்கதான் இருக்கிறாரு, சூரியனும் இங்கதான் இருக்கிறாரு. ஆன்மாக்காரகன் சூரியன். எங்கெல்லாம் சூரியனும் குருவும் சம்மந்தப்படுறாங்களோ அங்க கரு உருவாயிரும். அங்க கரு உருவாயிரும்.
படிக்கும் போதே லவ் வருது, தப்பு பண்றாங்க, எல்லாம் பண்ணிடுறாங்க, கற்பமும் தச்சிடுறாங்க. 5-6 மாசம் ஆயிடுது. அது பிறகு கும்பத்துல எந்த கிரகமும் இல்லை, மீனத்துல எந்த கிரகமும் இல்லை, இங்கேதான் மேசத்துலதான் அந்த செவ்வாய் இருந்தாரு. அப்ப 5-6 மாசம் அப்புறம் வயிறு பெருசானதுக்கு அப்புறம் தெரிஞ்சு அடிப்படி சண்டை போட்டு வரி உண்மையில கருப்பு கருவியும் கலைக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அது பிறகு புதன் போய் செவ்வாய் தொடுவாருன்னு அர்த்தம். இத்தனை கட்டம் தாண்டி போவாரா சார்னு கேட்கக்கூடாது, சரியா? அப்படி கேட்கக்கூடாது. அப்படித்தான் போகுதுன்னு அர்த்தம். இங்கேயே தான் இருக்க போகுது, இங்க இருந்துதான் வேலை செய்ய போகுது. இப்படி சுத்தி வரும். கோச்சாரம் மட்டும் கிரகம் மட்டும் சுத்தி வருதுல, அதை மட்டும் நம்ம ஏத்துக்கிறோம்ல. அதே மாதிரி தசானதை இங்க இருந்து தான் திசை நடத்த போறாரு. ஆனா இப்படி நவந்துக்கிட்டே போறாரு. இதெல்லாம் உயர்நிலையில சொல்லிக் கொடுக்க வேண்டிய பலன் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன். சரி, அடுத்து போயிட்டு பார்த்தா செவ்வாய் போய் தொடுவாருன்னு ஒரு கணக்கு. அப்ப கற்பம்லாம் உருவாகி கருவெல்லாம் உருவாகி 5-6 மாசத்துக்கு அப்புறம் செவ்வாயை போய் தொடுவார்னு ஒரு கணக்குல வச்சுக்கிட்டு இந்த பெண் படிக்கும் போதே கன்னித்தன்மையை இழந்து காதல விழுந்து கர்ப்பம் தரிச்சு அது பிறகுதான்ப்ப அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்லக்கூடியது கர்மா. அதுதான் இந்த பொண்ணுடைய கர்மா. ஏன்னா கர்மாக்காரன் சனியுடைய வீட்டிலேயே இந்த பொண்ணுடைய கர்மாவே அதுதான் அப்படின்னு அர்த்தம். இந்த ரகசியம் எல்லாம் எங்க கிடைக்கும்? எந்த புத்தகத்துல கிடைக்கும்? எந்த ஜோதிடர் சொல்லிருப்பாரு? இவ்வளவு வழக்கம் சொல்லி கொடுத்துருவாரா? இந்த ஒரு கட்டத்துக்குள்ள 4 கிரகத்தை வச்சு, இந்த ஒரு கட்டத்துல 4 கிரகத்தை வச்சு பலன் எடுக்க சொன்னா எப்படி எடுக்கிறது? அப்படியே ஆதிபத்திய ரீதியா போக வேண்டியதுதான். அது என்ன லக்னம், ஏதோ லக்னம் இருந்துச்சு, அந்த லக்னத்துக்கு இத்தனாம் அதிபதி இங்கே இருந்தார், இத்தனாம் அதிபதியுடைய சேர்க்கை இருந்தார், இத்தனாம் அதிபதியுடைய இதுல இருந்தார், அந்த கிரகத்துடைய காரகத்துவமும் இயங்குச்சு, ஆதிபத்தியமும் சேர்ந்து இயங்குச்சு, அதனால இதெல்லாம் அப்படி நடந்துருச்சு அப்படிம்பாங்க இல்லையா? அத்தனாம் அதிபதி இத்தனாம் அதிபதி அத்தனா அந்த காரகத்துவம் இந்த காரகத்துவம் எல்லா காரகத்தையும் சேர்த்து ஒரே கட்டத்துல போட்டு அமைக்க நம்மளை போட்டு ஒரே குழப்பா குழப்பி விட்டுருவாங்க. நாம சிம்பிளா ஒரு கரகம் இங்க இருந்து இங்க போய் இங்க போய் இங்க போய் இங்க போய் இங்க போய் அப்படி போகுது. யாரை கடந்து நிக்குது, யார் வீட்டுல இருக்குது, யார் நட்சத்திரம் வாங்கியிருக்குது, யார் பார்வை வாங்கியிருக்குது, அடுத்து யாரை போய் தொடுது. இதுலதான் சார் ரகசியம் இருக்கு. இதுலதான் ரகசியமே இருக்கு. ஜோதிடத்தின் ரகசியம் இருக்கிறது.
சார், இன்கேஸ் அந்த செவ்வாய் வந்து திரிகோண தொடர்பு இல்லாம கேந்திரா தொடர்பு இருந்தாலும் அது அப்படிதான் இருக்குங்களா?
கேந்திரம் தான் மேடம். மகரத்துல இருந்தது மேசத்துல செவ்வாய் இருந்துச்சு, கேந்திரம் தான்.
சாரி, கேந்திரத்துல இல்லாம கேந்திர
கேந்திரத்துல இல்லாம திரிகோணத்துல இருந்தாலும் திரிகோணத்துல ஒன்னாதான் இருக்குன்னு அர்த்தம்.
கேந்திரம்
நீங்க அப்படித்தான் கேட்க வரீங்க, கரெக்டா?
ஓ, அப்படிதான் கேட்கணும்.
சாரி சாரி, ஆமா ஆமா.
அப்பவும் இதெல்லாம் எல்லாம் நடந்துட்டு கடைசியில கல்யாணம் நடக்கும். சரியா?
ஓகே.
அதுக்காண்டி செவ்வாய் இத்தனை டிகிரில இருந்தாரு, இவர் இத்தனை டிகிரில இருந்தா அந்த டிகிரியும் வேணாம், காப்பியும் வேணாம், ஃபில்டர் காப்பி வேணாம், டிகாசன் காப்பியும் வேணாம். சரியா? இங்க எல்லாம் எல்லாம் கூட்டு கலவனையா தான் இருக்காங்கன்னு அர்த்தம். அதோட சேர்ந்து செவ்வாயும் சேர்ந்து கூட்டு கலவனைத்தனம் பண்றாரு அர்த்தம். ஓகேவா?
ஓகேங்க சார். ஓகே.
செவ்வாய் அப்படி திரிகோணத்துல வந்துட்டாருன்னா துணிச்சல் வந்துடும், இன்னும் தைரியமான துணிச்சல். கரு உருவாகுதா பார்த்துக்குவோம், மாத்திரை ஏத்தைய போட்டு களைச்சுக்குவோம் அப்படின்னு துணிச்சலா இறங்கி தப்பு பண்ணுவாங்க. சரியா? சேஃப்டின்னு சொல்லக்கூடிய ஆணுரையை யூஸ் பண்ணல, ஆனா கரு உருவானா பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி துணிச்சல், அந்த செவ்வாய் துணிச்சலை கொடுத்துருவாங்க. ஏன்னா வீரியத்துக்கு காரணம் இல்லை, துணிச்சல். ஏன் அந்த அளவுக்கு துணிச்சல் வந்துச்சுன்னா, இந்த குரு இங்க இருந்த குரு கடைசி பாதம் செவ்வாயோட நட்சத்திரத்திலே இருந்தார். அந்த குரு செவ்வாயோடைய நட்சத்திரத்திலே இருந்தார். குரு மங்கள யோகத்துமா செயல்பட வேண்டியது, முறைப்படி தடுத்து விட்டுருக்க வேண்டியதானே. ஒழுக்கமான குரு தானே, ஒழுக்கமான சூரியன் தானே. சுக்கிரனை புதனை மண்டையில தான் அடிச்சு உட்கார வச்சிருக்கலாம்ல ஒழுங்கா. கடைசியா சூரியன் இருக்கிறாரு, அந்த கடைசியில குரு இருக்கிறாரு. சரியா? நடுவில் இருக்கக்கூடிய சுக்கிரனை புதனை ஒரே அடி அடிச்சு உட்கார வைக்க வேண்டியதானே, முடியல இல்ல. கிரகங்களும் அதுக்குடைய கடமைக்கு கட்டுப்பட்டதுதான், கட்டுப்பட்டதுதான். இதுதான் அந்த பிள்ளையோட அந்த பொண்ணுடைய கர்மானா அதன்படிதான் நடந்தாகும். என்ன அந்த இடத்துல அதுக்கு தந்தாப்புல கல்யாணத்தையும் பண்ணி வச்சிருச்சு. வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வைக்காம அவனையே அவன் விட்டுட்டு ஓட பார்த்தேன், சண்டை போட்டு அடிப்படி சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் அந்த பையனையே கல்யாணம் பண்ணி வச்சு. அதுதான் உண்மை நடந்த சம்பவம். அந்த பிள்ளையுடைய ஜாதகத்துல அதான் நடந்தது. சரி, எந்த ஜாதகத்துக்கு அப்புறம் எந்த ஜாதகத்துக்கு வந்தாச்சு.